திகில், பயம், கிலி, பீதி இவைதான் ஹாலோவீன் பண்டிகையின் அம்சம். அக்டோபர் முப்பத்தோராம் தேதி வருடா வருடம் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையின் நோக்கம் உறவுகளின் பிணைப்பு. பயம், திகில் உண்டானால் பக்கத்தில் இருப்பவர் கையை கெட்டியாக பிடித்து கொண்டால்தானே பாதுகாப்பாக உணர்வோம். அதுவே இப்பண்டிகையின் நோக்கம். பயம் ஏற்படுத்த சிங்கம், புலி, பாம்பு தேவையே இல்லை. அன்றாடம் நாம் பார்க்கும் சாதாரண பொருட்களை வைத்தே கிலி ஏற்படுத்த முடியும். பரங்கிக்காய், பூனை, நூலாம்படை இவைகளை வைத்தே கலை ரசனையுடன் வீட்டிலேயே வடிவம் செய்த காலமெல்லாம் போய் இப்பொழுது ஹாலோவீன் என்பது பல மில்லியன் டாலர் வியாபாரம். குளிர்காலம் துவங்கியதும் உறைபனி கொட்டும் முன் உறவுகளை மேம்படுத்தவே இந்த பண்டிகை. இறுதியாக இரவில் குழந்தைகளுக்காக நிறைய சாக்லேட் காத்திருக்கும்.